Vijay இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கிறார். பதினோரு மணிக்கு நிகழ்வு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இதற்காக கியூ ஆர் கோடுடன் கூடிய அனுமதி அட்டையை பொதுமக்களுக்கு, அதாவது நிகழ்வில கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவ்வாறு வரக்கூடியவர்கள் வந்து குழந்தைகளை வந்து குழந்தைகளுடன் வந்ததுனால அவர்கள் வந்து அனுமதிக்கவில்லை. குழந்தைகளுடன் வந்தவர்களை வந்து மீண்டும் வந்து அங்கிருந்து அனுமதிக்க முடியாது என்று வெளியேற்றிருக்கிறார்கள். என்றால் வந்து இதற்கு முன்பு கரூர் சம்பவத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்ட பொழுது குழந்தைகளும் பலர் வந்து உயிரிழந்தார்கள். குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று, இது போன்ற நிகழ்வுகளுக்கு குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது உள்ளரங்கில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்றாலும் கூட குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்ற அறிவுறுத்தல் அவர்கள் தரப்புல இது போன்ற அந்த அனுமதி அட்டையை கொடுக்கும் பொழுதே வந்து வரக்கூடாது என்று தெரிவித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இதை இந்த நிலையில்தான் வந்து இன்று அவ்வாறு வந்தவர்கள் இந்த கல்லூரி நுழைவு நுழைவாயிலுக்கு முன்பாகவே வந்து அனுமதி அட்டையுடன் வந்தாலும் கூட அவர்கள் குழந்தைகளுடன் வந்திருந்தார்கள். ஒரு நான்கு நான்கு குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ஒரு குடும்பம் வந்தது. இந்த குழந்தைகளை வந்து உள்ளே அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்து விட்டார்கள். அந்த பாதுகாவலர்கள், உள்ளே அனுப்பக்கூடிய பாதுகாவலர்கள் கட்சி நிர்வாகிகளிடம் வந்து அது குறித்து பேசினார்கள். குழந்தைகளிடம் வந்திருக்கிறார்கள், அதை அனுமதிப்பதா வேண்டாமா என்பது குறித்து பேசினார்கள். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அங்குதான் இருந்தார். அவரும் வந்து குழந்தையுடன் வந்தால் அனுமதிக்க வேண்டாம் என்று தெரிவித்து விட்டு சென்றதாகவும் அதன் அடிப்படையிலேயே அந்த குடும்பத்தினர், குழந்தையுடன் வந்த குடும்பத்தினர் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த கட்சி சார்ந்த நிகழ்வுகளுக்கு குழந்தைகளை யாரும் அழைத்து வர வேண்டாம் என்று அவர்கள் தரப்பிலும் வந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைப்பதற்காக ஏற்கனவே இதற்கான பாதுகாப்பு விஷயங்கள், அதே போன்று என்னென்ன விதிமுறைகளை வந்து முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதை கண்காணிப்பதற்காக ஏற்கனவே தவெகவில் ஓய்வு பெற்ற காவல்துறையினர், ஓய்வு பெற்ற ஐஜி ரவிக்குமார் தலைமையில ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு காவல்துறையினர் அடங்கிய, ஓய்வு பெற்ற காவல்துறையினர் அடங்கிய ஒரு குழு இருக்கிறது. அந்த குழுவினர் தான் இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைக்கிறார்கள், கண்காணிக்கிறார்கள். என்னென்ன விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும், அதில் வந்து சட்ட சிக்கல்களும் ஏற்படாத அளவிற்கான நிகழ்வாக எவ்வாறு ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எல்லாம் அவர்கள் தான் வந்து கண்காணிக்கிறார்கள். அவர்களிடமும் வந்து ஒரு ஆலோசனை பெற்றுதான் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் வந்து கட்சியினுடைய நிர்வாகம் வந்து மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது குழந்தைகளுடன் வந்த அந்த குடும்பத்தினரையும் கூட அனுமதிப்பது தொடர்பாக சிறிது நேரம் ஒரு ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் ஆலோசனை நடத்தப்பட்டது. ஆனால் குழந்தைகளுடன் வந்திருப்பதனால வேண்டாம் என்று அவர்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகளை வீட்டில் விட்டு விட்டு வேண்டுமானால் வரலாம் என்று அந்த அனுமதி அட்டை கொடுக்கப்பட்டிருப்பதற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு கரூர் சம்பவம் நிகழ்ந்த போது நாற்பத்தி ஒரு பேர் அந்த கூட்ட நெரிசலில் வந்து உயிரிழந்தார்கள். அவர்கள் வந்து குழந்தைகளும் பலர் இருந்தார்கள். எனவே இது போன்ற எந்த விதமான அரசியல் கூட்டங்களுக்கும், இது போன்ற ஒரு உள்ளரங்கு கூட்டமோ அல்லது வெளியில் நடக்கக்கூடிய பொது வெளியில் நடக்கக்கூடிய போன்ற கூட்டங்களுக்கும் கர்ப்பிணிகள், முதியவர்கள், குழந்தைகளை வர வேண்டாம் என்று அவர்கள் வந்து ஆஹ் வர வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்பொழுது குழந்தைகளை அழைத்து வந்த அந்த குடும்பத்தினரிடம் கூட குழந்தைகளை வீட்டில் விட்டுவிட்டு அந்த பெண்ணை மட்டும் உள்ளே அனுமதித்திருக்க அனுமதிப்பதற்கு வந்து தெரிவித்திருக்கிறார்கள்.
அதன்படி ஒருவர் மட்டும் அந்த குடும்பத்தில் இருந்து குழந்தைகளுக்கு ஒருவர் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே குன்னம் என்னும் ஊர்ல ஒரு தனியார் கல்லூரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை இன்று வந்து தவெக சார்பில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்காக தவெக தலைவர் Vijay இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கிறார். பதினோரு மணிக்கு நிகழ்வு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இதற்காக கியூ ஆர் கோடுடன் கூடிய அனுமதி அட்டையை பொதுமக்களுக்கு, அதாவது நிகழ்வில கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவ்வாறு வரக்கூடியவர்கள் வந்து குழந்தைகளை வந்து குழந்தைகளுடன் வந்ததுனால அவர்கள் வந்து அனுமதிக்கவில்லை. குழந்தைகளுடன் வந்தவர்களை வந்து மீண்டும் வந்து அங்கிருந்து அனுமதிக்க முடியாது என்று வெளியேற்றிருக்கிறார்கள். என்றால் வந்து இதற்கு முன்பு கரூர் சம்பவத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்ட பொழுது குழந்தைகளும் பலர் வந்து உயிரிழந்தார்கள். குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று, இது போன்ற நிகழ்வுகளுக்கு குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது உள்ளரங்கில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்றாலும் கூட குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்ற அறிவுறுத்தல் அவர்கள் தரப்புல இது போன்ற அந்த அனுமதி அட்டையை கொடுக்கும் பொழுதே வந்து வரக்கூடாது என்று தெரிவித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இதை இந்த நிலையில் தான் வந்து இன்று அவ்வாறு வந்தவர்கள் இந்த கல்லூரி நுழைவு நுழைவாயிலுக்கு முன்பாகவே வந்து அனுமதி அட்டையுடன் வந்தாலும் கூட அவர்கள் குழந்தைகளுடன் வந்திருந்தால் ஒரு நான்கு நான்கு குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ஒரு குடும்பம் வந்தது. இந்த குழந்தைகளை வந்து உள்ளே அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்து விட்டார்கள். அந்த பாதுகாவலர்கள், உள்ளே அனுப்பக்கூடிய பாதுகாவலர்கள் கட்சி நிர்வாகிகளிடம் வந்து அது குறித்து பேசினார்கள். குழந்தைகளிடம் வந்திருக்கிறார்கள், அதை அனுமதிப்பதா வேண்டாமா என்பது குறித்து பேசினார்கள். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அங்குதான் இருந்தார். அவரும் வந்து குழந்தையுடன் வந்தால் அனுமதிக்க வேண்டாம் என்று தெரிவித்து விட்டு சென்றதாகவும் அதன் அடிப்படையிலேயே அந்த குடும்பத்தினர், குழந்தையுடன் வந்த குடும்பத்தினர் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த கட்சி சார்ந்த நிகழ்வுகளுக்கு குழந்தைகளை யாரும் அழைத்து வர வேண்டாம் என்று அவர்கள் தரப்பிலும் வந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைப்பதற்காக ஏற்கனவே இதற்கான பாதுகாப்பு விஷயங்கள், அதே போன்று என்னென்ன விதிமுறைகளை வந்து முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதை கண்காணிப்பதற்காக ஏற்கனவே தாவேக்காவில் ஓய்வு பெற்ற காவல்துறையினர், ஓய்வு பெற்ற ஐஜி ரவிக்குமார் தலைமையில ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு காவல்துறையினர் அடங்கிய, ஓய்வு பெற்ற காவல்துறையினர் அடங்கிய ஒரு குழு இருக்கிறது. அந்த குழுவினர் தான் இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைக்கிறார்கள், கண்காணிக்கிறார்கள். என்னென்ன விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும், அதில் வந்து சட்ட சிக்கல் எதுவும் ஏற்படாத அளவிற்கான நிகழ்வாக எவ்வாறு ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எல்லாம் அவர்கள் தான் வந்து கண்காணிக்கிறார்கள். அவர்களிடமும் வந்து ஒரு ஆலோசனை பெற்றுதான் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் வந்து கட்சியினுடைய நிர்வாகம் வந்து மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது குழந்தைகளுடன் வந்த அந்த குடும்பத்தினரையும் கூட அனுமதிப்பது தொடர்பாக சிறிது நேரம் ஒரு ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் ஆலோசனை நடத்தப்பட்டது. ஆனால் குழந்தைகளுடன் வந்திருப்பதனால வேண்டாம் என்று அவர்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகளை வீட்டில் விட்டு விட்டு வேண்டும் வேண்டுமானால் வரலாம் என்று அந்த அனுமதி அட்டை கொடுக்கப்பட்டிருப்பதற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு கரூர் சம்பவம் நிகழ்ந்த போது நாற்பத்தி ஒரு பேர் அந்த கூட்ட நெரிசலில் வந்து உயிரிழந்தார்கள். அவர்கள் வந்து குழந்தைகளும் பலர் இருந்தார்கள். எனவே இது போன்ற எந்த விதமான அரசியல் கூட்டங்களுக்கும், இது போன்ற ஒரு உள்ளரங்கு கூட்டமோ அல்லது வெளியில் நடக்கக்கூடிய பொதுவெளியில் நடக்கக்கூடிய போன்ற கூட்டங்களுக்கும் கர்ப்பிணிகள், முதியவர்கள், குழந்தைகளை வர வேண்டாம் என்று அவர்கள் வந்து வர வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்பொழுது குழந்தைகளை அழைத்து வந்த அந்த குடும்பத்தினரிடம் கூட குழந்தைகளை வீட்டில் விட்டுவிட்டு அந்த பெண்ணை மட்டும் உள்ளே அனுமதித்திருக்க அனுமதிப்பதற்கு வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் அதன்படி ஒருவர் மட்டும் அந்த குடும்பத்திலிருந்து குழந்தைகளை விட்டு ஒருவர் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே குன்னம் என்னும் ஊர்ல ஒரு தனியார் கல்லூரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை இன்று வந்து தவெக சார்பில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்காக தவெக தலைவர் Vijay இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கிறார். பதினோரு மணிக்கு நிகழ்வு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இதற்காக கியூ ஆர் கோடுடன் கூடிய அனுமதி அட்டையை பொதுமக்களுக்கு, அதாவது நிகழ்வில கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவ்வாறு வரக்கூடியவர்கள் வந்து குழந்தைகளை வந்து குழந்தைகளுடன் வந்ததுனால அவர்கள் வந்து அனுமதிக்கவில்லை. குழந்தைகளுடன் வந்தவர்களை வந்து மீண்டும் வந்து அங்கிருந்து அனுமதிக்க முடியாது என்று வெளியேற்றிருக்கிறார்கள். என்றால் வந்து இதற்கு முன்பு கரூர் சம்பவத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்ட பொழுது குழந்தைகளும் பலர் வந்து உயிரிழந்தார்கள். குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று, இது போன்ற நிகழ்வுகளுக்கு குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது உள்ளரங்கில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்றாலும் கூட குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்ற அறிவுறுத்தல் அவர்கள் தரப்புல இது போன்ற அந்த அனுமதி அட்டையை கொடுக்கும் பொழுதே வந்து வரக்கூடாது என்று தெரிவித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இதை இந்த நிலையில் தான் வந்து இன்று அவ்வாறு வந்தவர்கள் இந்த கல்லூரி நுழைவு நுழைவாயிலுக்கு முன்பாகவே வந்து அனுமதி அட்டையுடன் வந்தாலும் கூட அவர்கள் குழந்தைகளுடன் வந்திருந்தார்கள். ஒரு நான்கு நான்கு குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ஒரு குடும்பம் வந்தது. இந்த குழந்தைகளை வந்து உள்ளே அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்து விட்டார்கள். அந்த பாதுகாவலர்கள், உள்ளே அனுப்பக்கூடிய பாதுகாவலர்கள் கட்சி நிர்வாகிகளிடம் வந்து அது குறித்து பேசினார்கள். குழந்தைகளிடம் வந்திருக்கிறார்கள், அதை அனுமதிப்பதா வேண்டாமா என்பது குறித்து பேசினார்கள். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அங்குதான் இருந்தார். அவரும் வந்து குழந்தையுடன் வந்தால் அனுமதிக்க வேண்டாம் என்று தெரிவித்து விட்டு சென்றதாகவும் அதன் அடிப்படையிலேயே அந்த குடும்பத்தினர், குழந்தையுடன் வந்த குடும்பத்தினர் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த கட்சி சார்ந்த நிகழ்வுகளுக்கு குழந்தைகளை யாரும் அழைத்து வர வேண்டாம் என்று அவர்கள் தரப்பிலும் வந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைப்பதற்காக ஏற்கனவே இதற்கான பாதுகாப்பு விஷயங்கள், அதே போன்று என்னென்ன விதிமுறைகளை வந்து முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதை கண்காணிப்பதற்காக ஏற்கனவே தவெகவில் ஓய்வு பெற்ற காவல்துறையினர், ஓய்வு பெற்ற ஐஜி ரவிக்குமார் தலைமையில ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு காவல்துறையினர் அடங்கிய, ஓய்வு பெற்ற காவல்துறையினர் அடங்கிய ஒரு குழு இருக்கிறது. அந்த குழுவினர் தான் இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைக்கிறார்கள், கண்காணிக்கிறார்கள். என்னென்ன விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும், அதில் வந்து சட்ட சிக்கல் எதுவும் ஏற்படாத அளவிற்கான நிகழ்வாக எவ்வாறு ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எல்லாம் அவர்கள் தான் வந்து கண்காணிக்கிறார்கள். அவர்களிடமும் வந்து ஒரு ஆலோசனை பெற்றுதான் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் வந்து கட்சியினுடைய நிர்வாகம் வந்து மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது குழந்தைகளுடன் வந்த அந்த குடும்பத்தினரும் கூட அனுமதிப்பது தொடர்பாக சிறிது நேரம் ஒரு ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் ஆலோசனை நடத்தப்பட்டது. ஆனால் குழந்தைகளுடன் வந்திருப்பதனால வேண்டாம் என்று அவர்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகளை வீட்டில் விட்டு விட்டு வேண்டுமானால் வரலாம் என்று அந்த அனுமதி அட்டை கொடுக்கப்பட்டிருப்பதற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு கரூர் சம்பவம் நிகழ்ந்த போது நாற்பத்தி ஒரு பேர் அந்த கூட்ட நெரிசலில் வந்து உயிரிழந்தார்கள். அவர்கள் வந்து குழந்தைகளும் பலர் இருந்தார்கள். எனவே இது போன்ற எந்த விதமான அரசியல் கூட்டங்களுக்கும், இது போன்ற ஒரு உள்ளரங்கு கூட்டமோ அல்லது வெளியில் நடக்கக்கூடிய பொதுவெளியில் நடக்கக்கூடிய போன்ற கூட்டங்களுக்கும் கர்ப்பிணிகள், முதியவர்கள், குழந்தைகளை வர வேண்டாம் என்று அவர்கள் வந்து வர வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்பொழுது குழந்தைகளை அழைத்து வந்த அந்த குடும்பத்தினரிடம் கூட குழந்தைகளை வீட்டில் விட்டுவிட்டு அந்த பெண்ணை மட்டும் உள்ளே அனுமதித்திருக்க அனுமதிப்பதற்கு வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் அதன்படி ஒருவர் மட்டும் அந்த குடும்பத்தில் இருந்து குழந்தைகளை விட்டுவிட்டு ஒருவர் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே குன்னம் என்னும் ஊர்ல ஒரு தனியார் கல்லூரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை இன்று வந்து தவெக சார்பில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்காக தவெக தலைவர் Vijay இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கிறார். பதினோரு மணிக்கு நிகழ்வு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இதற்காக கியூ ஆர் கோடுடன் கூடிய அனுமதி அட்டையை பொதுமக்களுக்கு, அதாவது நிகழ்வில கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவ்வாறு வரக்கூடியவர்கள் வந்து குழந்தைகளை வந்து குழந்தைகளுடன் வந்ததுனால அவர்கள் வந்து அனுமதிக்கவில்லை. குழந்தைகளுடன் வந்தவர்களை வந்து மீண்டும் வந்து அங்கிருந்து அனுமதிக்க முடியாது என்று வெளியேற்றிருக்கிறார்கள். என்றால் வந்து இதற்கு முன்பு கரூர் சம்பவத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்ட பொழுது குழந்தைகளும் பலர் வந்து உயிரிழந்தார்கள். குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று, இது போன்ற நிகழ்வுகளுக்கு குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது உள்ளரங்கில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்றாலும் கூட குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்ற அறிவுறுத்தல் அவர்கள் தரப்புல இது போன்ற அந்த அனுமதி அட்டையை கொடுக்கும் பொழுதே வந்து வரக்கூடாது என்று தெரிவித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இதை இந்த நிலையில் தான் வந்து இன்று அவ்வாறு வந்தவர்கள் இந்த கல்லூரி நுழைவு நுழைவாயிலுக்கு முன்பாகவே வந்து அனுமதி அட்டையுடன் வந்தாலும் கூட அவர்கள் குழந்தைகளுடன் வந்திருந்தார். ஒரு நான்கு நான்கு குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ஒரு குடும்பம் வந்தது. இந்த குழந்தைகளை வந்து உள்ளே அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்து விட்டார்கள். அந்த பாதுகாவலர்கள், முன்னால் இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் கட்சி நிர்வாகிகளிடம் வந்து அது குறித்து பேசினார்கள். குழந்தைகளுடன் வந்திருக்கிறார்கள், அதை அனுமதிப்பதா வேண்டாமா என்பது குறித்து பேசினார்கள். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஷியானந்தன் அங்குதான் இருந்தார். அவரும் வந்து குழந்தையுடன் வந்தால் அனுமதிக்க வேண்டாம் என்று தெரிவித்து விட்டு சென்றதாகவும் அதன் அடிப்படையிலேயே அந்த குடும்பத்தினர், குழந்தையுடன் வந்த குடும்பத்தினர் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த கட்சி சார்ந்த நிகழ்வுகளுக்கு குழந்தைகளை யாரும் அழைத்து வர வேண்டாம் என்று அவர்கள் தரப்பிலும் வந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைப்பதற்காக ஏற்கனவே இதற்கான பாதுகாப்பு விஷயங்கள், அதே போன்று என்னென்ன விதிமுறைகளை வந்து முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதை கண்காணிப்பதற்காக ஏற்கனவே தாவேக்காவில் ஓய்வு பெற்ற காவல்துறையினர், ஓய்வு பெற்ற ஐஜி ரவிக்குமார் தலைமையில ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு காவல்துறையினர் அடங்கிய, ஓய்வு பெற்ற காவல்துறையினர் அடங்கிய ஒரு குழு இருக்கிறது. அந்த குழுவினர் தான் இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைக்கிறார்கள், கண்காணிக்கிறார்கள். என்னென்ன விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும், அதில் வந்து சட்ட சிக்கல் எதுவும் ஏற்படாத அளவிற்கான நிகழ்வாக எவ்வாறு ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எல்லாம் அவர்கள் தான் வந்து கண்காணிக்கிறார்கள். அவர்களிடமும் வந்து ஒரு ஆலோசனை பெற்றுதான் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் வந்து கட்சியினுடைய நிர்வாகம் வந்து மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது குழந்தைகளுடன் வந்த அந்த குடும்பத்தினரையும் கூட அனுமதிப்பது தொடர்பாக சிறிது நேரம் ஒரு ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் ஆலோசனை நடத்தப்பட்டது. ஆனால் குழந்தைகளுடன் வந்திருப்பதனால வேண்டாம் என்று அவர்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகளை வீட்டில் விட்டு விட்டு வேண்டும் வேண்டுமானால் வரலாம் என்று அந்த அனுமதி அட்டை கொடுக்கப்பட்டிருப்பதற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு கரூர் சம்பவம் நிகழ்ந்த போது நாற்பத்தி ஒரு பேர் அந்த கூட்ட நெரிசலில் வந்து உயிரிழந்தார்கள். அவர்கள் வந்து குழந்தைகளும் பலர் இருந்தார்கள். எனவே இது போன்ற எந்த விதமான அரசியல் கூட்டங்களுக்கும், இது போன்ற ஒரு உள்ளரங்கு கூட்டமோ அல்லது வெளியில் நடக்கக்கூடிய பொது வெளியில் நடக்கக்கூடிய போன்ற கூட்டங்களுக்கும் கர்ப்பிணிகள், முதியவர்கள், குழந்தைகளை வர வேண்டாம் என்று அவர்கள் வந்து வர வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்பொழுது குழந்தைகளை அழைத்து வந்த அந்த குடும்பத்தினரிடம் கூட குழந்தைகளை வீட்டில் விட்டுவிட்டு அந்த பெண்ணை மட்டும் உள்ளே அனுமதித்திருக்க அனுமதிப்பதற்கு வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் அதன்படி ஒருவர் மட்டும் இந்த குடும்பத்திலிருந்து குழந்தைகளை விட்டு ஒருவர் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே குன்னம் என்னும் ஊர்ல ஒரு தனியார் கல்லூரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை இன்று வந்து தவெக சார்பில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்காக தவெக தலைவர் Vijay இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கிறார். பதினோரு மணிக்கு நிகழ்வு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இதற்காக கியூ ஆர் கோடுடன் கூடிய அனுமதி அட்டையை பொதுமக்களுக்கு, அதாவது நிகழ்வில கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவ்வாறு வரக்கூடியவர்கள் வந்து குழந்தைகளை வந்து குழந்தைகளுடன் வந்ததுனால அவர்கள் வந்து அனுமதிக்கவில்லை. குழந்தைகளுடன் வந்தவர்களை வந்து மீண்டும் வந்து அங்கிருந்து அனுமதிக்க முடியாது என்று வெளியேற்றிருக்கிறார்கள். என்றால் வந்து இதற்கு முன்பு கரூர் சம்பவத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்ட பொழுது குழந்தைகளும் பலர் வந்து உயிரிழந்தார்கள். குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று, இது போன்ற நிகழ்வுகளுக்கு குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது உள்ளரங்கில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்றாலும் கூட குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்ற அறிவுறுத்தல் அவர்கள் தரப்புல இது போன்ற அந்த அனுமதி அட்டையை கொடுக்கும் பொழுதே வந்து வரக்கூடாது என்று தெரிவித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இதை இந்த நிலையில் தான் வந்து இன்று அவ்வாறு வந்தவர்கள் இந்த கல்லூரி நுழைவு நுழைவாயிலுக்கு முன்பாகவே வந்து அனுமதி அட்டையுடன் வந்தாலும் கூட அவர்கள் குழந்தைகளுடன் வந்திருந்தால் ஒரு நான்கு நான்கு குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ஒரு குடும்பம் வந்தது. இந்த குழந்தைகளை வந்து உள்ளே அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்து விட்டார்கள். அந்த பாதுகாவலர்கள், முன்னால் இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் கட்சி நிர்வாகிகளிடம் வந்து அது குறித்து பேசினார்கள். குழந்தைகளிடம் வந்திருக்கிறார்கள், அதை அனுமதிப்பதா வேண்டாமா என்பது குறித்து பேசினார்கள். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அங்குதான் இருந்தார். அவரும் வந்து குழந்தையுடன் வந்தால் அனுமதிக்க வேண்டாம் என்று தெரிவித்து விட்டு சென்றதாகவும் அதன் அடிப்படையிலேயே அந்த குடும்பத்தினர், குழந்தையுடன் வந்த குடும்பத்தினர் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த கட்சி சார்ந்த நிகழ்வுகளுக்கு குழந்தைகளை யாரும் அழைத்து வர வேண்டாம் என்று அவர்கள் தரப்பிலும் வந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைப்பதற்காக ஏற்கனவே இதற்கான பாதுகாப்பு விஷயங்கள், அதே போன்று என்னென்ன விதிமுறைகளை வந்து முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதை கண்காணிப்பதற்காக ஏற்கனவே தவெகவில் ஓய்வு பெற்ற காவல்துறையினர், ஓய்வு பெற்ற ஐஜி ரவிக்குமார் தலைமையில ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு காவல்துறையினர் அடங்கிய, ஓய்வு பெற்ற காவல்துறையினர் அடங்கிய ஒரு குழு இருக்கிறது. அந்த குழுவினர் தான் இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைக்கிறார்கள், கண்காணிக்கிறார்கள். என்னென்ன விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும், அதில் வந்து சட்ட சிக்கல் எதுவும் ஏற்படாத அளவிற்கான நிகழ்வாக எவ்வாறு ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எல்லாம் அவர்கள் தான் வந்து கண்காணிக்கிறார்கள். அவர்களிடமும் வந்து ஒரு ஆலோசனை பெற்றுதான் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் வந்து கட்சியினுடைய நிர்வாகம் வந்து மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது குழந்தைகளுடன் வந்த அந்த குடும்பத்தினரும் கூட அனுமதிப்பது தொடர்பாக சிறிது நேரம் ஒரு ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் ஆலோசனை நடத்தப்பட்டது. ஆனால் குழந்தைகளுடன் வந்திருப்பதனால வேண்டாம் என்று அவர்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகளை வீட்டில் விட்டு விட்டு வேண்டுமானால் வரலாம் என்று அந்த அனுமதி அட்டை கொடுக்கப்பட்டிருப்பதற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு கரூர் சம்பவம் நிகழ்ந்த போது நாற்பத்தி ஒரு பேர் அந்த கூட்ட நெரிசலில் வந்து உயிரிழந்தார்கள். அவர்கள் வந்து குழந்தைகளும் பலர் இருந்தார்கள். எனவே இது போன்ற எந்த விதமான அரசியல் கூட்டங்களுக்கும், இது போன்ற ஒரு உள்ளரங்கு கூட்டமோ அல்லது வெளியில் நடக்கக்கூடிய பொதுவெளியில் நடக்கக்கூடிய போன்ற கூட்டங்களுக்கும் கர்ப்பிணிகள், முதியவர்கள், குழந்தைகளை வர வேண்டாம் என்று அவர்கள் வந்து அங்கு வர வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தற்பொழுது குழந்தைகளை அழைத்து வந்த அந்த குடும்பத்தினரிடம் கூட குழந்தைகளை வீட்டில் விட்டுவிட்டு அந்த பெண்ணை மட்டும் உள்ளே அனுமதித்திருக்க அனுமதிப்பதற்கு வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் அதன்படி ஒருவர் மட்டும் அந்த குடும்பத்தில் இருந்து குழந்தைகளை விட்டு ஒருவர் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே குன்னம் என்னும் ஊர்ல ஒரு தனியார் கல்லூரியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை இன்று வந்து தவெக சார்பில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்காக தவெக தலைவர் Vijay இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கிறார். பதினோரு மணிக்கு நிகழ்வு தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இதற்காக கியூ ஆர் கோடுடன் கூடிய அனுமதி அட்டையை பொதுமக்களுக்கு, அதாவது நிகழ்வில கலந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவ்வாறு வரக்கூடியவர்கள் வந்து குழந்தைகளை வந்து குழந்தைகளுடன் வந்ததுனால அவர்கள் வந்து அனுமதிக்கவில்லை. குழந்தைகளுடன் வந்தவர்களை வந்து மீண்டும் வந்து அங்கிருந்து அனுமதிக்க முடியாது என்று வெளியேற்றிருக்கிறார்கள். என்றால் வந்து இதற்கு முன்பு கரூர் சம்பவத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்ட பொழுது குழந்தைகளும் பலர் வந்து உயிரிழந்தார்கள். குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று இது போன்ற நிகழ்வுகளுக்கு குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது உள்ளரங்கில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்றாலும் கூட குழந்தைகளுடன் வந்து வரக்கூடாது என்ற அறிவுறுத்தல் அவர்கள் தரப்புல இது போன்ற அந்த அனுமதி அட்டையை கொடுக்கும் பொழுதே வந்து வரக்கூடாது என்று தெரிவித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இதை இந்த நிலையில் தான் வந்து இன்று அவ்வாறு வந்தவர்கள் இந்த கல்லூரி நுழைவு நுழைவாயிலுக்கு முன்பாகவே வந்து அனுமதி அட்டையுடன் வந்தாலும் கூட அவர்கள் குழந்தைகளுடன் வந்திருந்தாங்க. ஒரு நான்கு நான்கு குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ஒரு குடும்பம் வந்தது. இந்த குழந்தைகளை வந்து உள்ளே அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்து விட்டார்கள். அந்த பாதுகாவலர்கள், முன்னால் இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் கட்சி நிர்வாகிகளிடம் வந்து அது குறித்து பேசினார்கள். குழந்தைகளுடன் வந்திருக்கிறார்கள், அதை அனுமதிப்பதா வேண்டாமா என்பது குறித்து பேசினார்கள். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் அங்குதான் இருந்தார். அவரும் வந்து குழந்தையுடன் வந்தால் அனுமதிக்க வேண்டாம் என்று தெரிவித்து விட்டு சென்றதாகவும் அதன் அடிப்படையிலேயே அந்த குடும்பத்தினர், குழந்தையுடன் வந்த குடும்பத்தினர் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த கட்சி சார்ந்த நிகழ்வுகளுக்கு குழந்தைகளை யாரும் அழைத்து வர வேண்டாம் என்று அவர்கள் தரப்பிலும் வந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைப்பதற்காக ஏற்கனவே இதற்கான பாதுகாப்பு விஷயங்கள், அதே போன்று என்னென்ன விதிமுறைகளை வந்து முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதை கண்காணிப்பதற்காக ஏற்கனவே தவெகவில் ஓய்வு பெற்ற காவல்துறையினர், ஓய்வு பெற்ற ஐஜி ரவிக்குமார் தலைமையில ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு காவல்துறையினர் அடங்கிய ஓய்வு பெற்ற காவல்துறையினர் அடங்கிய ஒரு குழு இருக்கிறது. அந்த குழுவினர் தான் இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைக்கிறார்கள், கண்காணிக்கிறார்கள். என்னென்ன விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும், அதில் வந்து சட்ட சிக்கல் எதுவும் ஏற்படாத அளவிற்கான நிகழ்வாக எவ்வாறு ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எல்லாம் அவர்கள் தான் வந்து கண்காணிக்கிறார்கள். அவர்களிடமும் வந்து ஒரு ஆலோசனை பெற்றுதான் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் வந்து கட்சியினுடைய நிர்வாகம் வந்து மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது குழந்தைகளுடன் வந்த அந்த குடும்பத்தினரும் கூட அனுமதிப்பு தொடர்பாக சிறிது நேரம் ஒரு ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் ஆலோசனை நடத்தப்பட்டது. ஆனால் குழந்தைகளுடன் வந்திருப்பதனால வேண்டாம் என்று அவர்கள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகளை வீட்டில் விட்டு விட்டு வேண்டுமானால் வரலாம்.